தங்களின் கோரிக்கை நிறைவேறாவிட்டால் போராட்டம் தீவிரமடையும் என jactogeo ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார்.
ஏதோ இன்னைக்கு தான் புதுசா கோரிக்கை வாங்குற மாதிரியும் அதிகாரிகள் சொன்னதா சொல்றாங்க. தலைமைச் செயலாளர் நீதித்துறை இன்னைக்கு தான் வாங்கிட்டு நாங்க கொஞ்சம் டைம் கொடுங்க பாக்குறோம் அப்படின்னு. 4 வருஷமா இருக்கிற டிமாண்டு தான் இன்னைக்கும், புதுசா எந்த டிமாண்டையும் கொடுக்கல. அதனால இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இதற்கு மேலும் இவர்கள் காலந்தாழ்த்துவது என்பது, ஆனால் நம்பிக்கை என்பது இருக்கு. எடப்பாடியார் அவர்கள் முடியாதுன்னு சொன்னாரு, இவர்கள் முடியாதுன்னு சொல்ல, ஆனால் இது காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காங்க. காலம் தாழ்த்துவதும் முடியாதுன்னு சொல்வதும் ஒரே தராசில் வைக்க பார்க்க வேண்டிய சூழலுக்கு. ஏன்னா 4 வருஷம் ஆகி போச்சு. ஏதாவது ஒன்னா ரெண்டாவது வருஷத்துல சொன்னா கூட பரவாயில்ல, 4 வருஷத்துல சொல்லும்போது அதை வந்து அந்த தராசில தான் வச்சு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இருக்கிறது. அதனால் திட்டமிட்டபடி எங்களுடைய போராட்டம் என்பது ஒரு 2 கட்டம் தான் சொன்னோம். முதல் ஆர்ப்பாட்டம், இதுக்கும் நீதிமன்ற உத்தரவு, பல விதமான சிக்கல்கள் இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.